இன்னைக்கு நான் செய்ய போறது ட்ரெண்டிங்கான காரைக்கால் ஸ்டைல் பொட்டி பனியன். ஈஸியா நாலே ஸ்டெப்ல எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to my channel Trend with Nisha.
பிங்கினி இருக்கே Kamakshi மாமா சைட் அடிக்க உன்னை பிடிக்க பிடிக்க காதலிக்க தாவணி போட்ட மைனா. காமாட்சி மாமா சைட் அடிக்க உன்னை பிடிக்க பிடிக்க காதலிக்க தாவணி போட்ட மைனா. என்ன மயக்குறிய நீ குயினா. நீ மொத்தமா முத்தமா நித்தமா சுத்தமா சத்தமா கொடுத்தாலும் உனக்கு ஏன் பக்கமா பக்கமா உன்ன கிள்ளவா தின்னவா தினந்தோறும். சிக்காத சிலையே உன் கண்ணோ குழியே.
ட்ரெண்டிங்கான காரைக்கால் ஸ்டைல் பொட்டி பனியன் ரெடி ஆயிடுச்சு. இதை பொட்டி பணியாரம் அடுக்கடுக்கா செய்யறதுனால அடுக்கு கேக் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுல ஈஸியா கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்யற இந்த ஈஸி ஈவினிங் அடுக்கு கேக்கை நீங்களும் ட்ரை பண்ணி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை டாடா, பை பை.